அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் அஷ்டவக்ர மகாகீதை அது எப்படி தோன்றுச்சு, அதில் என்னென்னலாம் கேள்விகள், அதுக்கு அந்த மகானுக்கும் அரசனுக்கும் நடந்த பேச்சுக்கள், அவங்களுடைய கலந்துரையாடல், இதை பற்றிலாம் பேசணும். இதை பேசுகிறதுனாலையும் இதை கேட்கறதுனாலையும் மிகப்பெரிய புண்ணியம். சத்விச்சாரம் சொல்லுவாங்க. சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் பேசுகிறதே ஒரு பெரும் பாக்கியமாக நான் நினைக்கிறேன். இதை கேட்குறவங்களும் உங்களுடைய டைம் ஒதுக்கிட்டு ஒரு ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணி கூட, இல்லை தூங்குற சமயத்தில் இதை கேட்டுட்டு படுத்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம வந்து அறியாமையிலேருந்து ஒரு விழிப்பு நிலைக்கு வர்றதுக்கு இது ஒரு பெரிதும் ஒரு உதவியாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த இதை போடுறேன். இதை தொடர்ச்சியான இந்த பதிவுகளை ரெகுலராக கேளுங்க. இது வந்து முன்னாடி காலத்தில் ஜனகன்ற ஒரு அரசன் வந்து தன்னுடைய அரண்மனையில் ஆஸ்தான வித்வான் கிட்ட வந்து கலந்துரையாடல் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது வேதங்களை பற்றிலாம் பேசும்போது ஒரு வேதத்தில் ஒரு நூல்ல இருந்து அந்த வித்வான் வந்து பேசுகிறாரு. குதிரை ஏறும் ஒருவன் சேனத்தின் ஒரு சுவட்டில் காலூன்றி மற்றொன்றில் காலெடுத்து வைக்கும் நேரத்திற்குள் பிரம்ம ஞானம் பெறலாம். இந்த வாசகம் இருக்கு. இந்த வாசகத்தோட இதுனா இமை பொழுதுல ஞானம் பெறலாம் அப்படின்றது தான் இந்த என்னுடைய தாத்பரியம். அதாவது எப்படின்னா, ஒரு குதிரையில ஒரு பக்கம் கால் வச்சு இன்னொரு காலை தூக்கி போடுறதுக்குள்ளவே ஞானம் பெறலாம்னு சொல்லி அந்த வாக்கியம் இருந்திருக்கு. உடனே அந்த ராஜா வந்து, ஜனக மகாராஜா வந்து பண்டிதரை தயவு செஞ்சு கொஞ்சம் நி நிறுத்து, இந்த வாக்கியத்தை உண்மையை நீங்கள் நிரூபிக்கணும், இப்போ அப்போ குதிரையை நான் கொண்டு வரவா அப்படின்னு கேட்குறாரு அந்த வித்வான் கிட்ட. இல்லை, அதை வந்து மிகைப்படுத்தி சொல்லியிருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த வசனமே பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மன்னனுக்கு வந்து ரொம்ப அதை பற்றியான ஒரு கோபமும் அதை பற்றியான விளக்கம் தெரியணுன்றதுக்காக அப்படி சொல்கிறான். இதை வந்து நீ நிரூபிக்கலைன்னா உன்னை வந்து நான் சிறைச்சாலையில் போடுவேன்னு சொல்லி சிறைச்சாலையிலையும் போட்டுடுறான். அதுக்கப்புறம் பல பண்டிதர்கள் வந்து வராங்க. பண்டிதர்கள் வந்து இதுக்காக விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி அவங்களால விளக்கம் கொடுக்க முடியாமல் எல்லாரையுமே ஜெயிலில் போடுற ஒரு சூழ்நிலை அங்கே வருது.
ஆஹ் இப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் அவரும் ரொம்ப இது என்ன இப்படி இருக்கு, இதில் வந்து இதுக்கு உண்மையான விளக்கம் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குற ஒரு தன்மை வருது. ஆனால் அவருடைய ஐயத்தை நீக்கிறதுக்கு யாருமே வரல. அப்படி இருக்கும்போது ஒரு உடல் அளவுலேயும் சரி, அஷ்ட கோணலோட ஒருத்தர் வந்து முன்னாடி வராரு. அப்போது அந்த அரசவையில் எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே கூட பேசியிருக்கோம். அப்போது எல்லாம் பார்த்து சிரித்த உடனே அப்போ அவர் கேட்குறாரு, என்னை பார்த்து சிரிக்கிறீங்க, எப்படி வந்து ஒரு ஒரு நதியில் வந்து தண்ணி வந்து கோணல் மாணலாக போனாலும் அந்த தண்ணியோட தெளிவு, அந்த தண்ணியோட இது வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி என்னுடைய உருவம் அப்படி இருந்தாலும் என்னுடைய ஆத்மா வந்து பரிசுத்தமானதுன்னொடனே எல்லாம் சிரித்தவங்கெல்லாம் வாயை முடிக்கிறாங்க. இதில் வந்து முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி, வயதில் வந்து அவர் சிறியவராகவும் இருக்கிறாரு, அறிவில் வந்து பெரியவராக இருக்கிறத வந்து அந்த ஜனக மகாராஜா வந்து உணர்றாரு. வடிவில் எண்கோணம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு மனிதன் ஊனமுற்று இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு தன்மையில் அவர் இருக்கிறத பார்த்து எல்லாம் சிரித்தாலும் இந்த ஜனக மகாராஜுக்கு மட்டும் ஏதோ ஒரு உண்மை புலப்படுது. கற்றோர் அனைவருமையும் சிறைப்படுத்தி வச்சிருந்த அரசன் வந்து அரசன் கிட்ட சொல்றாரு அவர், முதல்ல எல்லாரையுமே நீ வந்து வெளியே அனுப்பணும், எல்லாரையுமே விடுதலை பண்ணணும். அப்படி விடுதலை பண்ணுற மாதிரி இருந்தால் நான் உனக்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எல்லா மக்களும் சேர்ந்து அவரை வந்து பல்லக்கில் அந்த அஷ்டவக்ரரை தூக்கிட்டு போகிறாங்க. கூட வந்து அரசன் வந்து குதிரையில் போகிறாரு. இப்படியே வந்து இப்படி போகும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாம் ரைட்டு, ஆனால் வந்து நீ தனியாக இருந்தால் தான் நான் சொல்லுவேன், உனக்கு விளக்கம் கொடுப்பேன். அப்போது இவர் கேட்குறாரு, நான் குதிரையை கொண்டு வர சொல்லவா, அதே மாதிரி குதிரையில் ஏறும் போது எனக்கு கிடைக்குமான்னு கேட்குறாரு. அப்போ அதுக்கு அவர் சொல்கிறார், நீ அவசரப்படாத, ஆனால் நீ நீங்கள் கேட்குற உண்மைக்கு நான் உனக்கு வந்து ஒரு தனியான இடத்துல நான் உனக்கு விளக்கம் சொல்கிறேன். அதனால் இப்போ வந்த எல்லா ஜனங்களும் இங்கேருந்து போட்டோம், அப்போ நான் வந்து உனக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னோடனே அப்போது எல்லாரையும் அரசர் வந்து நீ திரும்பி நாட்டுக்கு போயிடுங்க, நாங்கள் எங்களை வந்து இங்கே விட்டுருங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்க. அப்போது மன்னவன் வந்து குதிரை மீது இருந்து ஒரு சுவட்டை மிதித்து கீழே இறங்கி, அரசே, அரசன் வந்து அவர் அரசேன்னு கூப்பிட்றாரு.
நீங்கள் எனக்கு விளக்கம் சொல்லணும்னு சொல்லும் போது அப்போ சொல்கிறார், முதல்ல ஒரு விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும்னா குரு சிஷ்யனா நீ மாறணும். அப்போ குரு சிஷ்யனான்னா நீ வந்து எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைக்கணும். உன்னுடைய மனதளவுலையும் சரி, உன்னுடைய தனதை, அதாவது என்னோட இருக்கிறத எல்லாத்தையுமே உனக்கு நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு. அப்போ ஒரு அரசர் சொல்கிறார், சரி பரவாயில்ல நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன கணத்திலேயே என்ன ஆகுதுன்னா அஷ்டவக்ரர் அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறாரு. மறைஞ்ச உடனே அரசருக்கு வந்து திகில் அடைஞ்ச மாதிரி ஆயிடுது. அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாரு. டைமும் போகுது. ஊர் மக்கள்லாம் அரசர் போனாரே காணுமே அப்படின்னு தேடுறாங்க. சரி திருப்பி காட்டுக்குள்ளே வந்தால் அவர் வந்து அப்படியே கற்சிலை போல் இருக்கிறாரு. அங்கே பார்த்தா அஷ்டவக்ரர் காணோம். அப்புறம் வந்து அவர் அப்படியே தூக்கிட்டு வந்து அப்படியே அரண்மனையில் இருக்க வைக்கிறாங்க. ராஜா வந்து பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே இருக்கார். அப்புறமா அஷ்டவக்ரரை வந்து எல்லாரும் போய் தேடுறாங்க. அங்கே எங்கெல்லாம் போய் தேடி லாஸ்ட்டாக மறுநாள் வந்து அஷ்டவக்ரரை எப்படியோ கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போ அமைச்சருக்கெல்லாம் ரொம்ப கோவம், என்ன நம்ம அரசர் இப்படி ஆயிட்டாரே அப்படின்ட்டு. அப்போது அஷ்டவக்ரர் மேலே கோவமாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தான் அரசரை எழுப்பணும் அப்படின்னு. இப்போ அஷ்டவக்ரர் ஒரே வார்த்தையில் ஜனகா அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே அந்த ராஜா வந்து சொல்லுங்க சுவாமி அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இது இவ்வளோ நேரம் எழுப்பணும், இவ்வளோ ஒரு அவர் அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி இருந்தார், ஒரு ஒரு குரல் கொடுத்த உடனே உடனே மாறிட்டாரே அப்படின்ட்டு அப்படி உடனே சுயநினைவு வந்துடுது. அரசனுக்கு வந்து திருப்பி வந்து அவருக்கு அந்த சந்தேகம், அதை வந்து எனக்கு எப்படியாச்சும் அந்த இதை சரி பண்ணணும், எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. ஜனகர் கேட்குறாரு, பிரம்ம அனுபவம் பெறுவது எவ்வாறு, அதே மாதிரி விடுதலை பெறுவது எவ்வாறு அப்படின்னு அந்த முனிவரை நோக்கி கேட்குறாரு. அப்போது முனிவர் சொல்கிறார், பிரம்மம் உன்னினும் பேரு அந்நியமன்று. அதாவது பிரம்மன்றது உன்னத்தை உன்கிட்ட இருக்கிறது, உன்னை தவிர்த்து அது வேறுன்ற மாதிரி கிடையாது, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை உணர்வதற்கு தேச காலம் ஏதும் இல்லைன்றார். அப்போது அதை உணர்றதுக்கு நமக்கு நேரமும் இல்லை, அதுவே நீ, நீயே அது, எல்லை இல்லா நித்திய பூர்ண ஆத்மா. அப்போ என்னன்னா நீ தான் ஆத்மான்றாரு. அதை நம்ம வந்து உணர்றதுக்கே நமக்கு வந்து நம்ம மனம் ஒத்துக்க மாட்டேங்குது. மறுநாள் வந்து அரசவையில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ வந்து அஷ்டவக்ரர் கேட்குறாரு, ஜனக மகாராஜ், இப்போ உங்களுக்கு சந்தேகம் தீர்ந்துதா? க்ஷண நேரத்தில் கூட உங்களுடைய ஆத்ம அனுபவம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குதானே அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா ஆத்மாவும் நீயும் வேற இல் வேற இல்லை. இப்போ ஏதாவது ஒன்று தூரத்தில் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் நம்ம அது போய் சேரத்துக்கான டைம் வேணும். ஆனால் நமக்கு வந்து நம்ம நம்மளும் ஆத்மாவும் வேற இல்லைன்னும் போது அதுக்கு டைமே தேவையில்லை. அப்போது உடனே நிகழறதுக்கான வாய்ப்பு இருக்குதானேன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இப்போ அவர் ஆமாம், நான் அதை நான் வந்து அன்னைக்கு அறியாமையில் இருந்தேன், இன்னைக்கு நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக நடக்கும், எனக்கு நீங்கள் தான் அருள் புரியணும்னு சொல்லி குரு கிட்ட அவர் முழுமையாக சரணடைகிறாரு. அதுக்கான வழியை அதுக்கு அடுத்தடுத்த அத்தியாயங்கள் அத்தியாயங்களில் அவர் விளக்கியிருக்காரு. அதை நம்ம அடுத்த அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். நம்ம மீண்டும் அவருடைய அஷ்டவக்ரருடைய முழு விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி.